கோபிச்செட்டிப்பாளையத்தில் சிறை கைதி ஒருவர் வீடியோ கால் பேசியது தொடர்பான சம்பவத்தில் வார்டன் மீது போலி குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டு இருப்பது தெரியவந்துள்ளது. ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையத்தில் உள்ள மாவட்ட சிறையில் கைதிகளுடன் உறவினர்கள் வீடியோ காலில் பேசும் வசதிகள் செய்து தரப்பட்டுள்ளன. இதை பயன்படுத்தி கௌரிசங்கர் என்ற கைதி கௌதம் என்பவருடன் வீடியோ காலில் பேசியுள்ளார். இந்த காட்சிகள் சமூக வலைதளங்களில் வெளியான நிலையில் தலைமை வார்டனாக உள்ள ராஜாராம் என்பவர் கைதிகளுக்கு உதவி செய்து வருவதாகவும் அவருக்கு கூகுள் பே மூலமாக பணம் அனுப்பியுள்ளதாகவும் கௌதம் பேசியுள்ளார். இதனால் அதிர்ச்சியடைந்த சிறைத்துறையினரும் போலீசாரும் இணைந்து விசாரணை நடத்தினர். அதில் வார்டனாக உள்ள ராஜாராம் கைதிகளுக்கு சட்டவிரோதமாக உதவி செய்ய மறுத்த நிலையில் அவர் மீது பொய்யான குற்றச்சாட்டுகளை ஏற்படுத்துவதற்காக ராஜாராமிற்கு பணம் அனுப்பியுள்ளதாக பேசியுள்ளது தெரியவந்தது. மேலும் இந்த வீடியோவை சிறை காவலர் ஒருவரே பதிவு செய்து வெளியிட்டதும் தெரியவந்துள்ளது. சிறைத்துறையினரால் பாதுகாக்கப்பட வேண்டிய இந்த வீடியோ வெளியானது தொடர்பாக போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர்.
எனக்கு ராஜாராம் ஐயாலாம் நல்லா ஹெல்ப் பண்ணுவாரு. அங்க இருக்கும்போது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரிங்க சரிங்க.
பயங்கரமா ஹெல்ப் பண்ணிட்டு இருப்பாரு. எல்லாம் கேட்டா கொடுப்பாரு. ராஜாராம் ஐயா கேட்டேன்னு சொல்லு.
சரிங்கண்ணா.
ரொம்ப ரொம்ப கேட்டேன்னு சொல்லி சொல்லு, சரியா? என்ன சரி, ரொம்ப ரொம்ப கேட்டேன்னு சொல்லு ராஜாராம் ஐயா. எனக்கு அங்க இருக்கும்போது அவர் தான் பயங்கரமா ஹெல்ப் பண்ணிட்டு இருப்பாரு. ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரிண்ணா சரிண்ணா. வடிவேலுண்ணா தாங்கண்ணா பக்கத்தில் நிற்கிறாரு, ஒன்றும் பிரச்சனை இல்லைங்கண்ணா.
சரி, ஓகே. ரொம்ப ரொம்ப கேட்டேன்னு சொல்லி சொல்லு தம்பி. ராஜாராம் ஐயா ரொம்ப ரொம்ப கேட்டேன்னு சொல்லு தம்பி.
சரிங்கண்ணா, கண்டிப்பாங்கண்ணா.
சரியா, ஒன்றும் பிரச்சனை இல்லை, எல்லாத்தையும் கேட்டேன்னு சொல்லு, சரியா?
சரிங்கண்ணா சரிங்கண்ணா.
ஆமா, எதுனாலும் நீ அவர்கிட்ட சொல்லு, அவர் எனக்கு சொல்லிடுவார் தகவல்.
சரிங்க, ஓகேங்கண்ணா.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.